வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகர ஒன்றியம் சார்பாக மறைந்த முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவர் டாக்டர் எம் ஜி ஆர் அவர்களின் நூற்று ஒன்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு படவேட் எல்லையம்மன் கோவில் அருகிலிருந்து எம் ஜி ஆரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மேளதாளத்துடன் சிலம்பாட்டம், செண்டை மேளம் முழங்க மாபெரும் ஊர்வலம் இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு நகர கழக செயலாளர் ஜே கே என் பழனி தலைமை தாங்கினார். ஒன்றிய கழகச் செயலாளர்கள் T Siva, S L S Vanaraj முன்னிலை வகித்தார்கள். இந்நிகழ்ச்சியில் Kasba R Murthy, S T Mohanraj, V E Karuna உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். குடியாத்தம் செய்தியாளர் கே we are.
கன்னியாகுமரிக்கு வந்தீங்களா? எங்க போகணும்னு தெரியலையா? கவலை வேண்டாம். ஒரே ஒரு கால் போதும், உங்களை பாதுகாப்பாக சுற்றி காட்டும் எஸ்ஆர் கேப்ஸ் டூர் பேக்கேஜுகள் கிடைக்கும். பாதுகாப்பான பயணம், இருபத்தி நான்கு மணி நேர சேவை. இப்பவே புக் பண்ணுங்க. SR gap Kanyakumari.